பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் அப்படியே செய்து பார். ஏன் தெரியுமா? உன் ஆழ்மனதில் மிகப்பெரிய கவலைகள் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது தினம்தோறும். அதனால் இப்பொழுது அதை வெளியேற்றப் போகிறேன் இந்த நிமிடம். எப்படி தெரியுமா? உனக்கு என்ன கவலை முதலில் ஆழமாக கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதை முதலில் கமெண்டில் சொல்லிவிட்டு இந்த பதிவை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு, தாயே இது என்னை விட்டு விலக வேண்டும் என்று ஆழ் மனதார நினைத்து கொண்டு ஓம் வரம் தரும் வாராகி தாயே என்று ஏழு முறை சொல். அப்படி சொல்லும் பொழுது இந்த கவலைகளும் கஷ்டங்களும் எதுவாயினும் என்னிடம் சொல்லினாய் அல்லவா, அது ஒருவருக்கு ஷேர் செய்த போது உன்னை விட்டு விலகுகிறது என்பதை மறந்து விடாதே. நான் சொல்வதை உடனே செய் என் தங்க பிள்ளையே.
ஐயா உங்க பேரு எங்க இருந்து வரீங்க அம்பாள் எத்தனை நாள்ல வேலை வாங்கி கொடுத்தாங்க அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
சிவகந்தன் கஞ்சனூர் பத்து நாளில்.
அம்மா?
தில்லைக்கரசி.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து மேம், வெறு வளசரவாக்கத்துலேருந்து வரோம்.
சரி, அம்பாள் கிட்ட நாணயம் வாங்கி என்ன விஷயம் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு?
நான் நினச்சது எல்லாமே எனக்கு வெற்றியாகவே அடைய செஞ்சாங்க மேம் இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரிங்களா?
என் மகன் சந்தோஷமா இருக்கா. என் பையன் வாழ்க்கையில் நல்லா மேலும் மேலும் உயர்ந்துட்டு இருக்கான் எனக்கும் வந்து அவங்க என்றைக்குமே என் நெஞ்சிலே இருந்து அவங்க என்னை பாதுகாப்பு வளையத்திலே வச்சுருக்காங்க.
ம். ம் சரி அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
பேர் ரஞ்சனா.
எங்கிருந்து வரீங்க?
சென்னை.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
எட்டு மணி நேரத்தில் வேலை இல்லாமல் வந்து எட்டு மணி நேரத்தில் வேலை கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு
எட்டு மணி நேரத்துல கிடைச்சதா சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. அம்பாள் கிட்ட வழிபாடு செஞ்சு எத்தனை நாள்ல சரி பண்ணி கொடுத்தாங்க?
நாலு நாள் சரி பண்ணு
நல் பண்ணி சரி சரி பண்ணி கொடுத்துட்டாங்களா? சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. பேர்மா?
என் பேர் பூஜா.
எங்க இருந்து வரீங்க?
திருவள்ளூர்லேருந்து வரேம்மா.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
என் கடைக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருந்தேன்.
எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அஞ்சாவது நாள் நடத்தி கொடுத்தாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. ம்.
கடன் டார்ச்சர் பண்ணவங்களையும் அமைதிப்படுத்தியிருக்காங்க.
ம். சரி.
அம்பாளுக்கு ரொம்ப நன்றி.
அம்பாளுக்கிட்ட திரும்பி நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிம்மா.
பேருமா?
அப்பிதாம்மா.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
நான் தொழிலுக்காக வந்திருந்தேன்.
சரி.
அவருக்கு தொழிலும் இப்போ நல்லா நடக்குது.
ம். சரி.
ஆனால் இன்னொரு விஷயமும் நான் கேட்டிருந்தேன் என்னோட பொருள் வந்து கம்மல் காணாமல் போச்சு.
என்ன கேட்டிருந்தீங்க? சரி.
அப்படின்னு நினச்சேன் நினச்சி வேண்டிட்டு போனேன் ஒரு வாரமாக காணாத போன பொ- கம்மல் மூணாவது நாள் எனக்கு கிடச்சிது அப்புறம் செய்வினை செஞ்சவங்களும் எனக்கு கண்ணில் கனவுல காட்டினாங்க.
ம். சரி. ம். சரி ரொம்ப சந்தோஷம் ம். அப்படிங்களா? அம்பாளுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிடுங்க. பேருமா?
முத்துச்செல்வி.
எங்கிருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சி.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
கடன் பிரச்சனை, கால் வலி பிரச்சனை வேணும்னா நாலு நாளில் சால்வ் ஆயிடுச்சு.
ம் நாலு நாள்லயே சரி பண்ணி கொடுத்துட்டாங்களா அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அது கொடுத்துட்டாங்க. நன்றி.
அம்மா எங்கிருந்து வரீங்க?
என் பேர் ஜெயஷீலா நாங்கள் வந்து மாதனூர்.